To Masala Santhai. இன்றைக்கி நம்ம வந்து மூலிகை சாம்பிராணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: சாம்பிராணி ஒரு நூறு கிராமு, வெண்கடுகு ஒரு ஐம்பது கிராமு, நாய்க்கடுகு ஒரு ஐம்பது கிராமு, மருதாணி விதை ஒரு ஐம்பது கிராமு, குங்குளியும் வந்து ஒரு ஐம்பது கிராமு, பச்சை கற்பூரம் வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த ஏலக்காவும் கிராம்பும் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அருகம்புல் பொடி வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராமு, வில்வ பொடி ஒரு இருபத்தஞ்சி கிராமு, வசம்பு பொடி வந்து ஒரு பத்து கிராமு, Javadhu வந்து ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம். வேப்பிலை பொடி வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம். அந்த ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், சாம்பிராணியில் நம்ம தூள் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் வந்து அப்படியே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பச்சை கற்பூரம் நம்ம இடித்து தூள் பண்ணது, அப்புறம் ஏலக்காவும் கிராம்பும் இடித்தது, அப்புறம் சாம்பிராணி வந்து நம்ம தூள் பண்ணி வச்சது, அப்புறம் இந்த குங்குளியம் வந்து தூள் பண்ணது, அப்புறம் இந்த வெண்கடுகு, இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம், நுணுக்கு வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த நாய்க்கடுகு, அப்புறம் இந்த மருதாணி விதை, இந்த அருகம்புல் பொடி. இது நமக்கு ஐம்பது கிராம் பேக்கெட்டாக தான் கிடைக்கும். அதில் நம்ம இருபத்தஞ்சி கிராம் தான் எடுக்க போகிறோம், பாதி எடுத்துக்கிட்டால் போதும். வில்வ பொடி இதுவும் நம்ம ஐம்பது கிராமில் பாதி எடுத்துகிட்டா போகிறோம். எல்லாம் ஐம்பது கிராம் பேக்கெட் தான் கிடைக்கிது நமக்கு, அதில் அதில் பாதி எடுத்துக்கிட்டால் போதும். இது வசம்பு பொடி, இது கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும், ஒரு பத்து கிராம் அளவு சேர்த்துக்கலாம். இது வேப்பிலை பொடி, இது நம்ம இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக இந்த ஜவ்வாது பவுடரை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதில். இப்போ எல்லாம் இது ஒன்று சேர ஒரே மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து மூலிகைன்றதால கண் திருஷ்டி போயிடும், எல்லாம் நல்லது அப்படி சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் உண்மை இருந்தாலும் இது நம்ம வீட்டில் போடும்போது நமக்கு கொசு, எறும்பு, மற்ற மாதிரி அந்த பூஞ்சை தொல்லைலாம் இருக்காது. மழை நேரத்தில் போடும்போது வீடும் கொஞ்சம் நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நம்ம கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து மூலிகைன்றது சாமிக்கு உகந்தது, அது ஃபஸ்ட்டு. அது நான் சொல்கிறது வந்து செகண்ட் ஆப்ஷன். அது நம்மளை சுற்றி ஒரு கிருமியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த மூலிகை சாம்பிராணி ரொம்ப யூஸ் ஆகும்னு நான் நினை நம்புகிறேன். அதில் தான் இதை வந்து நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வாசனையாக இருக்கிறது அந்த ஊதுவத்திலாம் ஏசும்போது கொஞ்ச நேரம் தான் வாசனையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது போடும்போது வீடே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டியாவது வீட்டில் போடுங்க. கொசு தொல்லை, அந்த ஈ அதெல்லாம் கூட கொஞ்சம் இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஆனால் சாமிக்கு உகந்ததுன்றது தான் இது வந்து முதல் அடிப்படையே. இது வந்து கடவுளுக்கு உகந்த ஒரு விஷயம் இது. இப்போ நமக்கு இந்த மூலிகை சாம்பிராணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு ஏர் டைட் கண்டெய்னர்லேயும் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ இந்த ஜிக்ஸாக் கவரில் போட்டு வைக்கிறேன். வேணும்னும் போது இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக்கில் போட்டிங்கன்னா ஏர் டைட்டில் உங்களுக்கு வாசனையும் வெளியே போகாது, தண்ணி போகாது. வேணும்னும் போது ஒரு ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வீட்டிலே ரெடி பண்ண மூலிகை சாம்பிராணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஆனால் ஏர் டைட்டில் போட்டு வைங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சாம்பிராணியை அது நெருப்பில் போட போகிறோம். அதுக்கு இந்த அளவுக்கு எடுத்தால் போகிறோம். நமக்கு ஒரு சின்ன ஸ்பூன்றதால் ஒரு அரை ஸ்பூன் இருக்குது, பெரிய ஸ்பூனாக ஒரு கால் ஸ்பூன் போட்டிங்கனாலே போகிறோம். இது இப்போ அந்த கொட்டாங்கச்சியோடு சூடு பண்ணிவிட்டு அதில் நாம் இப்போ அந்த கால் ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்க அந்த மூலிகை சாம்பிராணி போட்டோமா, அது அந்த வெண்கடுக்கெல்லாம் இருக்கிறதால எப்படி வெடிக்குது பாருங்கள். வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கு. இது கொஞ்சம் பொறுமையாக இருந்து புகை வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நேரமாக புகை வந்துட்டுருக்கும். இந்த மூலிகை சாம்பிராணி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.